அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைச்சு பணிகள், வாரியங்கள், வனப்பணி மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் காலியாக உள்ள நான்காம் நிலை பணியிடங்களை நிரப்புவதற்காக குரூப் ஃபோர் தேர்வை ஜூலை பன்னெண்டாம் தேதி நடத்தியது. இந்த தேர்வு மூலம் மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த குரூப் ஃபோர் தேர்வு இரண்டு பகுதிகளாக நடைபெற்றது. முதல் பகுதி கட்டாய தமிழ் மொழி தகுதித் தேர்வு. இதில் நூறு கேள்விகள் இடம்பெற்றிருந்தன. இரண்டாம் பகுதியில் பொது அறிவில் எழுபத்தைந்து கேள்விகளும் திறனறி பகுதியில் இருபத்தைந்து கேள்விகளும் இடம்பெற்றிருந்தன. இந்த குரூப் ஃபோர் தேர்வு சற்று கடினமாக இருந்ததாக தேர்வர்களும் நிபுணர்களும் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குரூப் ஃபோர் தேர்வுக்கான கட் ஆஃப் எப்படி இருக்கும் என்பது குறித்து போட்டித் தேர்வு நிபுணர் சஞ்சு தனது யூடியூப் பக்கத்தில் விளக்கியுள்ளார். இந்த வீடியோவின்படி தேர்வு நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் தேர்வின் கடினத்தன்மை அடிப்படையில் கட் ஆஃப் கணிக்கப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ விடைக்குறிப்பு வரும்போது இந்த நிலவரம் மாற வாய்ப்புள்ளது. இங்கு கட் ஆஃப் மதிப்பெண் என குறிப்பிடுவது கேள்விகளின் எண்ணிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. குரூப் நாலு தேர்வில் எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் மதிப்பெண்கள்: எஸ்டி தேர்வர்களுக்கு நூற்றி முப்பத்தி எட்டு, எஸ்சிஏ தேர்வர்களுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு, எஸ்சி தேர்வர்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்பது, பிசிஎம் தேர்வர்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஆறு, பிசி மற்றும் எம்பிசி தேர்வர்களுக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு. பெண் தேர்வர்களாக இருந்தால் இதில் இரண்டு கேள்விகளின் எண்ணிக்கையை குறைத்து கொள்ளலாம். தட்டச்சர் பதவிகளுக்கு ஐந்து முதல் ஆறு கேள்விகளை குறைவாக வரலாம். சுருக்கெழுத்து தட்டச்சர் பதவிகளுக்கு பத்து கேள்விகள் வரை குறைவாக வரலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.